வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் 216வது பகுதியில் இது வந்து, அதாவது சமீபத்தில் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு முறை வந்து ஒரு 50% குறைஞ்சி போச்சு. ஏன்னா வீட்டில் சமையலறையினுடைய உபயோகம் வந்து பாதியாக குறைஞ்சி போச்சு அப்படின்றது தான் அந்த ஆய்வினுடைய ஒரு சாராம்சம். அப்போது இந்த சமையலறை வந்து ஒரு வீட்டினுடைய வந்து ஒரு சாதாரண அறை மாத்திரம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் வந்து, அதாவது நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய அடிப்படையே வந்து இந்த சமையலறையில் தான் வந்து அது உண்டாக்கப்படுதா நம்ம முன்னோர்களுடைய ஒரு கருத்து. அது வெறும் சாப்பாட்டை மாத்திரம் பரிமாறக்கூடிய ஒரு இடம் இல்லை. அது வந்து இந்த குடும்ப நண்பர்களிடையே, இந்த விருந்தினர்களிடையே, ஒரு வீட்டுக்கு வரவங்க கிட்ட ஒரு அன்பை பரிமாறக்கூடிய ஒரு உணர்வை வந்து பரிமாறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வீட்டினுடைய ஒரு பகுதி அது. அது வீட்டு, அதாவது உடம்புக்கு எப்படி ஒரு இதயமோ அப்படி வந்து ஒரு சமையலறை வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து நம்ம குறிப்பாக பார்த்தா பாரத சமுதாயத்தில் வந்து பாரத பண்பாட்டில் வந்து இந்த சமையலறை வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துருந்தாங்க. அது வெறும் வயிற்றை ரொப்புறத்துக்கான ஒரு இடம் மாத்திரம் இல்லாமல், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு அஞ்சரை பெட்டி ஒன்று இருக்கும். சமையலறை வந்து அது சமையலறையில் அஞ்சரை பெட்டி அப்படின்றது வந்து ஒரு, அது வந்து ஒரு டாக்டருக்கு எப்படி ஒரு மருந்து பெட்டியோ அது மாதிரி வந்து வீட்டில் உடைய அந்த தாய்மார்களுக்கோ இல்லை வந்து அந்த அம்மாக்களுக்கோ சமைக்கக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு வந்து அது ஒரு மெடிசன் பாக்ஸ் மாதிரி, பலவித மருந்துகள் அடங்கிய ஒரு பாக்ஸ் மாதிரி அது. அப்போது இந்த அஞ்சரை பெட்டி வந்து ஒரு மருத்துவ ஒரு மருந்து கடைக்கு ஈக்குவலாக ஒரு எப்படியோ அந்த அளவுக்கு அந்த அஞ்சரை பெட்டி. ஏன்னா அந்த தாய்மார்கள், அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கு ஏற்ற மாதிரி, அப்போ இவருக்கு வந்து இவ்வளோ காரம் போடணும், இவருக்கு வந்து இவ்வளோ உப்பு போடணும், இவருக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பத்திய சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எல்லாமே அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அத்துப்படி. அப்போது ஒரு டாக்டர் வந்து எப்படி வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த அம்மாவும் அந்த சமையல் அறையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க. அப்போது இது வந்து வெறும் சமையலறை மாத்திரம் கிடையாது. அதாவது பருவத்துக்கு ஏற்றபடி உணவு சமைக்கிறது. அப்போது வந்து ஒரு காலைக்கு ஒரு உணவு, மாலைக்கு ஒரு உணவு, மதியத்துக்கு உணவு, இரவுக்கு ஒரு உணவு அப்படின்றது டைம் பார்த்து, பருவநிலையை பார்த்து, உடல் அமைப்பை பார்த்து, உடல் நிலையை பார்த்து சமைக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் வந்து இது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஒரு இடம். அப்போது சமையலறை இல்லைன்னா இந்த பண்பாட்டினுடைய ஒரு பெரும்பகுதி வந்து நஷ்டமாயிடுன்றது தான் நம்ம முன்னோர்களுடைய ஒரு கருத்து. அப்போது அந்த சமைக்கக்கூடிய அந்த பரிமாறக்கூடிய ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு ஒரு, அதாவது சுவையாக பரிமாறணும்னு கிடையாது, சுவையாக சமைக்கணும்னு கிடையாது. ஆனால் ஆரோக்கியமாக சமைக்கக்கூடியதில் அந்த பெண்களுடைய பங்கு ரொம்ப வந்து பெரும் முக்கியம். அந்த சமையலருடைய பங்கு பெரும் முக்கியம். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் பெரிய சமையலரை பார்க்கலாம். அப்போது கல்யாண ஒரு இதில் வந்து பெரிய பெரிய ஒரு பல நூறு பேருக்கு சமைக்கக்கூடிய ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் அங்கே வந்து சுவை பிரதானமாக இருக்கும். அப்போ வந்து எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவங்களுடைய உடல் அமைப்பு தெரியாமல், அவங்களுடைய நிலைமை தெரியாமல் ஒரே விதமான ஒரு சுவை, ஒரு அமைப்பு, டேஸ்ட்டு மாத்திரம் இருந்தால் டேஸ்ட்டு தான் பிரதானம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து சமைக்கக்கூடிய ஒரு முறையாக தான் வெளியில் இருக்குது. அது மாத்திரம் இல்லை, அதில் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து சமையல் ஒரு வியாபாரமாக போனதுலேருந்து இப்போ பெரிய பெரிய ஹோட்டலில் இருந்தும் நடமாடக்கூடிய ஒரு உணவு கடையில் இருந்தும் எல்லாருமே வந்து இந்த டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேர்க்கக்கூடாத ஒரு கெமிக்கலை சேர்க்கறது. அதாவது வந்து அஜினோமோட்டோ அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு காமனாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இதை சேர்க்கறது அப்படின்ற மாதிரி இந்த இதை கொண்டு வந்துட்டாங்க. அப்போது இந்த சமையலறை இல்லாமல் போச்சுன்னா இப்போ எல்லாமே வந்து பலவித காரணங்கள், அது சோம்பேறித்தனம் ஒன்று, வேலைக்கு போகிற ஒரு நிலைமை. அப்போது வீட்டில் வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்தால் ஏன் அவங்களுக்காக நம்ம சமைக்கணும், அது வந்து ஒருத்தரோ ரெண்டு பேர் தானே, ஆர்டர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. இதெல்லாம் வந்து இந்த சமையலறையுடைய உபயோகத்தை வந்து படிப்படியாக வந்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. அப்போது இதில் வந்து நம்ம ஒன்று என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, என்ன தான் நம்ம ஆர்டர் பண்ணி வெளியில் சொமேட்டோ, ஸ்விக்கி இப்படிலாம் நிறைய இருந்தாலும் கூட நம்மளுடைய உடல் நிலைமை நல்லா இருக்கணும், நம்ம வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும் போது கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு சமையலறை இருக்கணும், சமைக்கக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பாக இருக்கணும். என்றைக்கோ மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வெளியில் சாப்பிட்றது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் இப்போ வந்து நம்ம வெளிநாட்டில் பார்த்தோம்னா இந்த பேண்டமிக் பீரியடில் பல பேர் வந்து கொரோனாவில் செத்ததோட சமையல் இல்லாமல் உணவு இல்லாமல் செத்தவங்க தான் அங்கே அதிகம். ஏன்னா ஃபாரினில் வந்து எல்லாமே வந்து பதப்படுத்தப்பட்ட உணவு, அப்புறம் முக்கால்வாசி வந்து சமைக்கிறதே கிடையாது. ஃபோன் பண்ணால் ஆர்டர் டெலிவரி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த பேண்டமிக் பீரியடில் பார்த்திங்கன்னா, அதாவது அங்கே வந்து ஒரு மாதத்துக்கு வேண்டிய ஒரு பொருளோ நம்ம மாதிரி வந்து மாதம் மாதம் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைமையும் கிடையாது. ஏன்னா வந்து கிச்சனுடைய பயன்பாடே அங்கே ரொம்ப கம்மி. அப்போ என்ன ஆச்சுன்னா, பேண்டமிக்கில் எல்லாமே மூடிட்ட உடனே சாப்பாட்டு பற்றாக்குறை வந்தாச்சு. ஸோ பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் வந்து சாப்பாடு சமைக்கக்கூடிய இடங்கள் இல்லாமல் போனதுனால, ஏன்னா வீட்டில் சமையலறை கிடையாது. அதனால் என்ன ஆச்சுன்னா, இந்த உணவு பற்றாக்குறையால் உணவு கிடைக்காம இறந்து போனவர்கள் தான் நிறைய பேர். அப்போ வந்து இந்த நிலைமை வந்து நம்ம நாட்டில் வரக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு நிலைமை தான் வந்து பரவலாக நம்மளுக்கு இப்போ வந்து தோணுது. அதனால் வந்து இந்த சமையலறையை வந்து நம்ம பாதுகாப்போம், காப்போம். இதை வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த முறையை நம்ம கொண்டு போவோம். ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையும் வந்து இதை சார்ந்து தான் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்கிறதுக்காக தான் இந்த ஒரு நியூஸை வந்து பார்த்த உடனே எனக்கு அதான் தோணுச்சு. அதாவது வெளியில் சாப்பிடக்கூடிய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது, சமையலுடைய பயன்பாடு குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்ன உடனே இந்த கருத்து தான் எனக்கு வந்தது. அதனால் இந்த கருத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.